மீன் கொடுக்காதே, மீன்பிடிக்கக் கற்றுக்கொடு. ஒரு அழகான கடற்கரை கிராமத்தில் மாணிக்கம் என்ற மீனவர் வாழ்ந்து வந்தார். அவர் கடலில் மீன் பிடிப்பதில் எவ்வளவு வல்லவரோ அதேபோல் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சிறந்தவர். உதவி என்று வருவோருக்கு மாணிக்கம் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டார் என்பது அந்த ஊர் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த எதிர்பாராத சந்திப்பு. ஒருநாள் மாணிக்கம் தனது படகிலிருந்து மீன் கூடைகளுடன் கரை திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பசியால் வாடிய முகம் கொண்ட ஒருவர் அவரைத் தேடி வந்தார். அவர் மிகவும் சோகமாக, ஐயா, நானும் என் குழந்தைகளும் கடந்த இரண்டு நாட்களாக உணவின்றித் தவிக்கிறோம். உங்கள் கூடையில் நிறைய மீன்கள் இருக்கின்றன. தயவு செய்து எங்களுக்காக சில மீன்களைத் தாருங்கள் என்று வேண்டினார். மாணிக்கத்தின் புதிய முடிவு. சுற்றியிருந்த மக்கள் மாணிக்கம் வழக்கம் போல மீன்களை அள்ளிக் கொடுப்பார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் மாணிக்கம் ஒரு நிமிடம் யோசித்தார். அவர் மீன்களை எடுத்து அவரிடம் கொடுக்கவில்லை, மாறாக அமைதியாக அவரை பார்த்து புன்னகைத்தார். அந்த நபர் திகைத்துப் போனார். என்ன இது? இவ்வளவு பெரிய வள்ளல் என்று சொல்லப்படும் இவர் பசி என்று வந்தவருக்கு மீன் தர மறுக்கிறாரே என்று வருத்தத்துடன் எண்ணினார். உண்மையான உதவி. மாணிக்கம் அந்த மனிதரின் தோளில் கை வைத்து, நண்பரே, இன்று நான் மீன் கொடுத்தால் உங்கள் ஒருவேளை பசி மட்டுமே தீரும். நாளை நீங்கள் மீண்டும் ஒருவரிடம் உதவி கேட்டு நிற்க நேரிடும். அதற்கு பதில் வாருங்கள், நான் உங்களுக்கு மீன் பிடிப்பது எப்படி என்று கற்றுத் தருகிறேன் என்றார். அன்றைய பொழுது முழுவதும் மாணிக்கம் அவருக்கு வலையை எப்படி லாவகமாக வீசுவது, கடலில் எந்த இடத்தில் மீன்கள் அதிகம் கிடைக்கும், காற்றின் திசையை வைத்து காலநிலையை எப்படி கணிப்பது போன்ற நுணுக்கங்களை அக்கறையுடன் கற்றுக் கொடுத்தார். அந்த மனிதர் அன்று ஒரு திறமையை கற்றுக்கொண்டதோடு தன் கைகளால் பிடித்த மீன்களோடு பெருமையுடன் வீடு திரும்பினார். ஆன்மீக விளக்கம்: மனுஷரைப் பிடிக்கிறவர்கள். இந்த கதை நம் வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பாடத்தைச் சொல்கிறது. இதையே இயேசு கிறிஸ்துவும் தனது சீடர்களிடம் வலியுறுத்தினார். மத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வேதம் இவ்வாறு கூறுகிறது, அவர் அவர்களை நோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரைப் பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். இதன் ஆழமான பொருள், கடலில் மீன் பிடிப்பது ஒரு தொழிலாக இருக்கலாம். ஆனால் இயேசு நம்மை ஆன்மீக மீனவர்களாக மாற்ற விரும்புகிறார். அதாவது, வழிதவறித் தவிக்கும் மக்களை நல்வழிப்படுத்தி அவர்களை தற்சார்பு உடையவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவும் தகுதி படைத்தவர்களாகவும் மாற்றுவதே உண்மையான உதவி. முடிவுரை: வெறுமனே தானம் செய்வதை விட ஒருவரைச் சொந்த காலில் நிற்க வைப்பதே சிறந்த அறம். இயேசுவும் நம்மை பிறரைச் சார்ந்திருப்பவர்களாக அல்லாமல் பிறருக்கு பயனுள்ளவர்களாக மாற்றவே அழைக்கிறார்.